ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மன் மாதம்தான். ஆடி மாதத்தில் தான் ஆடி பூரம், ஆடி பெருக்கு, ஆடி 18, ஆடி கிருத்திகை, ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசைன்னு ஒரே அம்மன் விசேஷ நாட்களாக இருக்கும். இந்த ஆடி மாதத்தில் தான் எல்லா அம்மன் கோவில்லையும் திருவிழா விசேஷம்னு ஒரே கொண்டாட்டமாக இருக்கும். ஏன் இந்த ஆடி மாதம் மட்டும் எவ்வளோ விசேஷமாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நமக்கு எப்படி பகல் பொழுது இரவு பொழுது அப்படின்னு இருக்கோ, அதுபோல் தேவர்களுக்கும் இரவு பொழுதாக ஆரம்பிக்க துவங்குறது இந்த தட்சநாயன காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த ஆடி மாதத்தில் தான் தொடங்குது. ஆடி மாதத்தில் தொடங்கி மார்கழி மாதம் முடிகிற வரைக்கும் இருக்கும். ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 6 மாதங்களுமே கடவுள்களுக்கு பூஜை செய்வதற்குரிய முக்கியமான மாதங்களாக இருக்கும். அதனால தான் ஆடி மாதத்தில் அம்மன் கோவில்களில் திருவிழா பூஜைன்னு ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது. ஆடி மாதத்தில் சிவனோட சக்தியை விட பார்வதி தேவியோட சக்தி தான் அதிகமாக இருக்குன்றது ஐதீகம். அதனாலேயே ஆடி மாதத்தில் அதிகபட்ச அளவுக்கு அம்மன் கோவில்களில் திருவிழா நிறைய நடந்துட்டுருக்கு. ஆடி மாதம் அப்படின்னாவே பெண் தெய்வ வழிபாடு தான் அப்படின்னு நம்ம முன்னோர்களே ஏற்கனவே இதை வரையறுத்து வச்சுருக்காங்க. நம்முடைய முன்னோர்கள் இந்த ஆடி மாதத்தை கணக்கில் வச்சுக்கிட்டு தான் பண்டிகைகளோட தொடக்கத்தையே ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த கிராமப்புறங்கள்லாம் பார்த்தோன்னா காவல் தெய்வமாக இருக்கிற மாரியம்மன், ஐயனாரப்பன், கருப்பண்ணசாமி, மதுரை வீரன் இந்த மாதிரி சாமிங்க எல்லா கோயில்லையும் திருவிழா பூஜைன்னு நடத்துவாங்க. ஹயக்ரீவர் அவதாரமே இந்த ஆடி மாதம் பௌர்ணமியில தான் நடந்தது. ஹயக்ரீவர் அவதாரம் நடந்ததுனால தான் ஆடி பௌர்ணமிக்கு மட்டும் அம்மன் கோவில்களில் இல்லாமல் பெருமாள் கோவில்கள்லையும் நல்ல விசேஷ பூஜைகள் நடக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆற்று நீர்ன்றது மக்களோட ஜீவநாடி, விவசாயத்தோட ஜீவநாடினே சொல்லலாம். அதனால தான் காவிரி கரையோரமாக பல நூற்றாண்டு காலமாக ஆடிப்பெருக்கை நம்ம தொடர்ந்து கொண்டாடிட்டே வந்துட்டுருக்கோம். ஆடி மாதத்தில் வர வளர்ப்பிறை நாட்களில் துளசிக்கு பெண்கள் பூஜை செய்து வந்தால் வீட்டில் எல்லாமே சுபமாக நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆடிப்பூரத்தில் அம்மனுக்கு சாத்தப்படுற வளையல்களில் பெண்கள் வாங்கி அணிந்து கொண்டால் தாலி பாக்கியம் பலம் பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்தில் வர எல்லா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுலேயும் நாம் அந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை காமாட்சி அம்மனை வழிபட்டு வந்தால் வீட்டில் எல்லா சௌபாக்கியங்களும் கிட்டும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. திருமண தடைகள் விலகி பெண்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த ஆடி மாதத்தில் மீனாட்சி அம்மனை வழிபட்டால் குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள்லாம் நீங்கி குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை, ஒரு நிம்மதி, ஒரு அமைதி ஏற்படும். குழந்தை பாக்கியமே இல்லாத பெண்கள் கூட இந்த மாதத்தில் வர வெள்ளிக்கிழமைகளில் அம்மனை மனமுருகி வேண்டி விரதம் இருந்து வழிபட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும்.
ஆடி மாதத்தில் வர செவ்வாய்க்கிழமைகளில் அம்பாளை வழிபட்டு மங்கள கௌரி விரதம் இருந்தால் விசேஷ பலன் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமைகளில் அன்னதானம் செஞ்சால் நம்ம மற்ற நாட்களில் செய்யறதை விட நமக்கு அதிக பலன் கிடைக்கும். இந்த மாதத்தில் மகாலட்சுமிக்கு மிகவும் பிடிச்ச வரலட்சுமி விரதமும் வருது. அதை நம்ம கடைப்பிடிச்சும் மகாலட்சுமியோட அருளை முழுமையாக பெறலாம். ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை நம்ம திருவிளக்கு பூஜை கூட செய்யலாம். முப்பெரும் தேவியரும் அந்த குத்து விளக்கில் நிறைந்திருப்பதாக ஐதீகம். ஆடி மாதத்தில் வர எல்லா வெள்ளிக்கிழமையும் நம்ம திருவிளக்கு பூஜை செய்யலாம். இல்லையா முடியலன்னா நம்ம ஏதாவது ஒரு வாரம் கூட திருவிளக்கு பூஜை செய்யலாம். வீட்டில் சகல சௌபாக்கியங்களும் பெருகணும், நம்மளோட கஷ்டமெல்லாம் தீரணும், அம்பாள் நம்ம வீட்டில் எழுந்தருளி நம்மளை வாழ வைக்கணும்னு வேண்டி நம்ம விரதம் இருந்து திருவிளக்கு பூஜை செஞ்சால் நம்ம கேட்டதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். 8ஆம் தேதி வரலட்சுமி நோன்பு வருது. அன்னைக்கும் நம்ம திருவிளக்கு பூஜை செய்யலாம். மகாலட்சுமிக்கு உகந்த நாள், அம்பாளுக்கு உகந்த நாள். கண்டிப்பாக அன்னைக்கு கூட நம்ம திருவிளக்கு பூஜை செய்து பயனடையலாம். சிறப்புகள் வாய்ந்த இந்த ஆடி வெள்ளிக்கிழமைகளை தவற விடாமல் ஏதாவது ஒரு வாரமாவது அம்மனை வேண்டி வழிபட்டு நமது குடும்பமும் நமது உற்றார் உறவினரும் நலமுடன் வாழ நாம் பிரார்த்தனை செய்வோம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆடி மாத விசேஷ நாட்களை தவற விடாமல் பெண்கள் அதை பக்தியோடு பயன்படுத்தி பலன் பெறணும்.